வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, உங்கள் அன்பிற்கினியாள் உங்களை மீண்டும் சந்திக்க வந்துவிட்டாள். இதோ பகுதி 21. கதைக்குள் செல்லலாமா நண்பர்களே? திரும்பவும் பார்த்தி கேட்டான், உன் திடீர் காய்ச்சலுக்கும் ஹாரிக்கும் என்ன சம்பந்தம்? சிறிது நேரம் அமைதியாக இருந்த மது, அவன் என்ன லவ் பண்றானாம், கல்யாணம் பண்ணிக்க கேட்டான் என்றாள் மெதுவாக கீழே குனிந்து கொண்டே. அதுக்கு நீ என்ன சொன்ன? இனிமே என்னை மீட் பண்ண வர வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன்? என்னன்னா ஏன்னு கேட்குறீங்க? இது எப்படி ஒத்து வரும்? அவன் கல்ச்சர் வேற, நம்ம கல்ச்சர் வேற. தாய் மீனாட்சியை பற்றி யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கேள்வியை கேட்க மாட்டீங்க. அதுவும் சரிதான் மது. காஸ்ட் மாதிரி கல்யாணம் பண்ணாலே நம்ம ஊரில் பெரிய பிரச்சனையாகும். இதில் மதம், மொழி, இனம் மட்டும் இல்லாமல் நாடே வேற. இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது. அது சரி மது, நீ சொன்ன அவன் உன்னை மீட் பண்ணாமல் இருப்பானா? அவன் என்ன பண்ணாலும் நான் என் முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்க போறேன்னா. அப்போ ஓகே, நீ இனிமேல் உன் வேலையை பாரு, அவனை பற்றி மறந்துடு. சரிண்ணா என்று சோர்வுடன் உரைத்து விட்டு போய் படுத்து விட்டாள். பார்த்தியும் கிச்சன் வேலையை முடித்துவிட்டு ஓய்வாக வந்து அமர்ந்து மொபைல் பார்த்து கொண்டிருந்தான். சரியாய் ஹாரியிடமிருந்து கால் வந்தது. மது எப்படி இருக்கா? சாப்பிட்டாளா? ஃபீவர் இல்லைல்ல பார்த்தி? பரவாயில்லையே, தா தூ எல்லாம் கற்றுக்கிட்டீங்க போல இருக்கு. உங்கள் தமிழ் ஆசிரியர் உண்மையிலேயே சூப்பர் ஃபாஸ்ட் தான். அவசியம் ஒரு நாள் என் டீச்சரை உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்குறேன். நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அவர் அதை விட சந்தோஷப்படுவார் உங்களை மீட் பண்ணா. இப்போ மது பேபி எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. நல்லா இருக்கா, சாப்பிட்டுட்டு தூங்குறா. இனிமே அவளை மீட் பண்ண வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாலாமே என்றான் நக்கலாக. நான் வரலைன்னா என்ன, அவளே வந்து என்னை மீட் பண்ணுவா. அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா உங்களுக்கு? ஆமாம், மீட் பண்ண வேண்டான்னு தானே சொன்னான். என்னை பிடிக்கலன்னு சொல்லலையே. நீங்கள் எதுவும் ரூல்ஸ் பேசிட்டு வீட்டுக்கு கிளம்பிடாதீங்க, அவளோடையே இருங்க. ஏதாவது அவசரம்னா என்னை கூப்பிடுங்க. இப்போ நான் வீட்டுக்கு கிளம்புறேன். மது அவனை பிடிக்கவில்லை என்று சொல்லாததை உணர்ந்தே இருந்த பார்த்தியும் வேறு ஒன்றும் பேசாமல், அப்போ இவ்வளோ நேரம் எங்கே இருந்தீங்க என்று கேட்டான். பால்கனியிலிருந்து எட்டி பாருங்க. போய் கீழே எட்டி பார்த்தவனுக்கு ஹாரி காரில் ஏறிக்கொண்டே கையாட்டி விட்டு கிளம்பினான். பார்த்திக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவனுக்கு இருக்கும் வசதிக்கும் அழகுக்கும் எத்தனையோ பெண்கள் கிடைப்பார்கள். இவன் என்னவென்றால் காலையில் இருந்து சாப்பிட்டது போல கூட தெரியவில்லை. அத்தனை கம்பெனி வைத்திருப்பவன் மதுவிற்காக மணிக்கணக்காக ரோட்டில் நின்றிருக்கிறான். முதல் முறையாக அவன் பேரில் ஒரு நம்பிக்கை வந்தது பார்த்திக்கு.
அன்று இரவும் மது வீட்டிலேயே தங்கியிருந்தான் பார்த்தி. சோஃபாவிலேயே அயர்ந்து உறங்கியவனை மறுநாள் காலை 6 மணிக்கு ஹாரியின் ஃபோன் கால் வந்து எழுப்பியது. ஃபோன் எடுத்து ஹலோ சொல்லியவனிடம், சாரி பார்த்தி, தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு. மது எப்படி இருக்கா? மது இன்னும் எழுந்து வரல, நைட் நல்லா தான் கஞ்சி சாப்பிட்டு தூங்கினான். அப்புறம் உங்களுக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளில் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், மது வாழ்க்கையை விட்டு விலகிடுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, அவளுக்கும் நல்லது. லவ் சொன்னதுக்கே காய்ச்சல் வந்து படுத்துட்டா, இதெல்லாம் தேவையா? கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கு thanks Parthiban. நான் லவ் சொன்னதால் அவளுக்கு ஃபீவர் வரல, அவள் லவ்வை சொல்லாமல் மறைக்கிறதுனால தான் ஃபீவர் வந்துச்சு. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உங்கள் இஷ்டம் என்று சொல்லிவிட்டு வைத்து விட்டான். மது 7 மணிக்கு எழுந்தவளுக்கு இன்று கிறிஸ்மஸ் என்ற ஞாபகம் வந்தது. அதற்காகத்தான் ஹாரிக்கு டிஷர்ட் எடுத்தாள். அதையும் கொடுக்கவில்லை. வாழ்த்து கூட சொல்ல முடியவில்லை என்று வருத்தப்பட்டாள். எழுந்து வெளியே வந்தவரிடம் அவளின் உடல்நிலையை பற்றி விசாரித்தான் பார்த்தி. நான் நல்லா இருக்கேன்னா, உங்களுக்கு தான் என்னால் கஷ்டம். நீங்கள் ரெஸ்டாரண்ட் கிளம்புறதா இருந்தால் கிளம்புங்கண்ணா, நான் இனிமேல் மேனேஜ் பண்ணிக்கிறேன். உன்னால் எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை, நீ தான் தேவையில்லாத சிக்கலில் போய் தலையை கொடுக்குற. அம்மா வேற கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க, எப்படி இருக்காங்கன்னு. இந்தியாவில் மிட் நைட்டாக இருக்கும் இப்போது. அவங்க விடிஞ்சதும் அம்மாவுக்கு கால் பண்ணிடு, வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் மது, வெளியில் அலையாத, நல்லா ரெஸ்ட் எடுத்துக்க என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டான். மதுவும் குளித்து ரெஃப்ரெஷ் ஆனவள் விநாயகரிடம் வேண்டிக் கொண்டாள், ஹாரி எப்பொழுதும் நன்றாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று. அவளின் மொபைல் ஒலித்தது. அவன்தான். மது எடுக்கவில்லை. மெசேஜ் வந்தது. எப்படி இருக்க பேபி, என்கிட்ட பேச மாட்டியா? கிறிஸ்மஸ் வாழ்த்து கூட சொல்ல மாட்டியா என்று. மது மனதை கடினப்படுத்தி கொண்டு அவன் நம்பரை பிளாக் பண்ணினாள். அரை மணி நேரத்தில் நேராகவே வந்து நின்றான். வாசலில் வைத்து சீன் கிரியேட் பண்ண வேண்டாம் என்று உள்ளே வர அனுமதித்தாள். நேராக வந்து சோஃபாவில் அமர்ந்திருந்தவளின் முன்னே கைகட்டி நின்றான். சர்ச்சுக்கு கூட போகாம உன்னை பார்க்க வந்திருக்கேன் பேபி, என்கிட்ட பேசக்கூட மாட்டியா? என் நம்பரை பிளாக் பண்ற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன்? தப்பு பண்ணலையா? அன்னைக்கு பார்க்கல ஏன் அப்படி நடந்துக்கிட்ட? என் மேலே மட்டும் தப்பு கிடையாது பேபி, சூழ்நிலையும் ஏன் நீயும் கூட ஒரு காரணம். என்ன, நான் காரணமா? ஆமாம், மழையில் ஈர ட்ரெஸ்ஸோட அவ்வளவு நளினமாக நீ ஆடும்போது மனசு முழுவதும் உன் மேலே காதலோடு இருக்கிறனா எப்படி என்னை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும்? ஒரு நல்ல காதலன் அப்படி நடந்துக்கலனாதான் தப்பு என்று கிண்டலாக கூறினான். முதலில் அவன் கூறியதை கேட்டு வெட்கத்தில் சிவந்த மதுவின் முகம் இறுதியில் அவன் சொன்னதை கேட்டு கோபத்தில் சிவந்தது. காதலனா? யாருக்கு யார் காதலன்? ஏன் நான் உன்னோட காதலன் இல்லையா? உனக்கு என் மேல் காதல் இல்லைன்னு சொல்றியா?
ஆமா, நீ மட்டும் காதலிச்சா பத்தாது, நான் உன்கிட்ட ஒரு ஃப்ரெண்டாக தான் பழகினேன். அப்படியா பேபி? எத்தனை ஃப்ரெண்டை நீ உன் உதட்டில் முத்தம் கொடுக்க அனுமதிச்சிருக்க? நான் ஒன்றும் உன்னை அனுமதிக்கலை, நீயா தான் வலுக்கட்டாயமாக எனக்கு முத்தம் கொடுத்த. ஓ, நான் வலுக்கட்டாயமாக உனக்கு முத்தம் கொடுத்ததுக்கே அப்படி மயங்கி நின்னியா பேபி? நான் ஒன்றும் மயங்கெல்லாம் இல்லை. மயங்கலையா? அதையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துடுவோமா என்று அவளை நெருங்கினான். அவ்வளவுதான், மது சோஃபா மேல் ஏறி நின்று விட்டாள். அன்றைக்கென்று வீட்டில்தான் இருக்கிறோம் என்று பிளாக் கலரில் கால் முட்டிக்கு கொஞ்சம் கீழே வர இருந்த ஸ்கர்ட்டும் மேலே பிரவுன் கலரில் குட்டி பனியனும் அணிந்திருந்தாள். முடிக்கு நன்றாக எண்ணெய் வைத்து ரெட்டை ஜடை போட்டிருந்தாள். அவளை பார்த்து சிரித்துக்கொண்டே நெருங்கிய ஹாரியிடம், டேய் கிட்ட வராத, வந்த அவ்வளோதான் பார்த்துக்க என்று தலையணை புக் என கையில் கிடைத்ததை தூக்கி எறிந்தாள். எல்லாவற்றையும் தட்டிவிட்டவன் அவள் கிட்டே வந்து அவளின் இரு இடுப்பிலும் இரு கை கொடுத்து ஈஸியாக கீழே தூக்கி தன் முன்னே நிறுத்தி கொண்டான். மது இரு கைகளாலும் அவன் நெஞ்சில் கை வைத்து அடித்து தள்ளி கொண்டிருந்தாள். அதெல்லாம் அவனுக்கு கொசு அடித்தது போல இருந்தது. சும்மா இரு பேபி, இது என்ன ட்ரெஸ் பேபி, ஸ்கூல் கேர்ள் மாதிரி, ஆனா இதுவும் உனக்கு கியூட்டாக தான் இருக்கு என்று அவள் பின்முதுகில் கை கொடுத்துக்கிட்டே இழுத்து தூக்கி தன் கால்களில் அவளை நிற்க வைத்துக் கொண்டான். மதுவால் அசையவே முடியவில்லை. கைகளால் அவன் தோள்களில் நெஞ்சில் என்று அடித்து பார்த்தவள் ஓய்ந்து போய் அவனை பார்த்தாள். அவன் ரசனையாக அவள் முகத்தை தான் பார்த்து கொண்டிருந்தான். அவன் பார்வையை பார்த்தவள் கைகளால் உதடுகளை மூடுவதற்கு கொண்டு போனாள். அதை புரிந்தது போல் அவள் இரு கைகளையும் மேலே கொண்டு வர முடியாதவாறு அவளை சுற்றி இறுக்கி அணைத்தவன் அவளின் முகத்தை நெருங்கினான். மது சட்டென்று அவளின் உதட்டை வாய்க்குள் மடித்து வைத்துக் கொண்டாள். ஹாஹா என்று சிரித்தவன், இன்னும் பேபியாவே இருக்கியே பேபி என்று சொல்லிக்கொண்டே அவளின் உதட்டருகே இருந்த மச்சத்தில் மென்மையாக தன் உதட்டை பதித்து எடுத்தான். அவ்வளவுதான், மது செயலிழந்து விட்டாள். விரிந்திருந்த கண்கள் மூடிக்கொண்டது. வாய்க்குள் இருந்த உதடுகள் வெளிவந்து விட்டது. அந்த பிங்க் உதடுகளை பார்த்ததும் அதை மென்று திங்க எழுந்த ஆசையை அடக்கி கொண்ட ஹாரி அமைதியாக நின்றான். எவ்வளவு நேரம் போனதென்றே தெரியவில்லை. படக்கென்று கண் விழித்த மது பார்த்தது அவள் முகத்தின் அருகே மயக்கும் புன்னகையுடன் அவளையே பார்த்து கொண்டிருந்த ஹாரியைத்தான். சட்டென்று அவளை தள்ளிவிட்டு விடுபட்டு வெளியில் வந்த மது சோபாவில் போய் முகத்தை மூடி அவனை பார்க்க முடியாமல் அமர்ந்து விட்டாள். அவளின் முன்னால் போய் முட்டி போட்டு கார்பெட்டில் அமர்ந்தவன் அவள் முகத்தை நிமிர்த்தி, இப்ப சொல்லு பேபி, நீ என்கிட்ட மயங்கல? உனக்கு என்ன பிடிக்காது? நீ என்ன லவ் பண்ணல என்று மென்மையாக கேட்டான். அவளின் நீல கண்களையே பார்த்தவள், ஆம், உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்று ஒத்துக்கொள்ள போன வேளையில் மதுவின் போன் அவள் தாயின் அழைப்பை ஏற்று ஒலித்தது. சட்டென்று அவனை தள்ளிவிட்டு எழுந்து கொண்டவள், எனக்கு யாரையும் லவ் பண்ற எண்ணம் இல்லை, நீ வெளியே போ, உன்னை நம்பி வீட்டுக்குள்ள விட்டதுக்கு நீ இப்படிதான் கேவலமா பொறுக்கி மாதிரி நடந்துப்பியா என்று கடினமாக கூறினாள். அவளை அதிர்ந்து போய் பார்த்தவன், போதும் பேபி, எனக்கு நல்ல கிறிஸ்மஸ் கிஃப்ட் கொடுத்துட்ட, நீயே கூப்பிடாம இன்னுமே உன் வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன், பாய் என்றவன் வெளியே சென்று விட்டான். புயலடித்தது போல மது ஓய்ந்து போய் அமர்ந்து விட்டாள். அழவும் பிடிக்கவில்லை. வேண்டுமென்றே அவனை காயப்படுத்தவென்றே பேசியவளுக்கு எவ்வாறு அழுகை வரும்? ஆனால் அவளும் அதிகமாக காயப்பட்டு போனாள். மீனாட்சிக்கு அழைத்து காய்ச்சல் இல்லை, நன்றாக இருப்பதாக கூறிவிட்டு வைத்து விட்டாள். இப்படியே ஒரு வாரம் ஓடிவிட்டது. கிறிஸ்துமஸ் ஹாலிடே முடிந்து நியூ இயரும் முடிந்து விட்டது. அதன் பின் மது ஹாரியை பார்க்கவே இல்லை. அவனும் அவளை எந்த விதத்திலும் தொடர்பு கொள்ளவில்லை. சரி, நம்மை அடியோடு வெறுத்தி ஒதுக்கிவிட்டான் போல என்ன மிகவும் மதுவும் மனதில் துக்கப்பட்டு கொண்டிருந்தாள். கிறிஸ்துமஸ் மறுநாள் பாக்ஸிங் டே என்பதால் ஆஃபரில் பொருட்கள், ட்ரெஸ் எல்லாம் வாங்கலாம். ஷாப்பிங் பண்ண வருமாறு ஊர்வசி ஃபோன் பண்ணி அழைத்தாள். மது வரவில்லை என்று கூறிவிட்டாள். நியூ இயருக்கு சிட்டியில் யாராரிவரில் வைத்து வான வேடிக்கைகள், பட்டாசு எல்லாம் வெடிப்பார்கள். பார்க்க வருமாறு சத்யனும் ஊர்வசியும் அழைத்தார்கள். அதற்கும் செல்லவில்லை. மொத்தத்தில் மது களையிழந்து போய்விட்டாள். நண்பர்களே, உங்கள் அன்பிற்கினியாள் மீண்டும் பொலிவுடன் வருவாள். அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.